அனைவருக்கும் அன்பு வணக்கம். பொய் பலரும் பயன்படுத்தும் முறையாக இருக்கிறது. வள்ளுவருக்கு இதில் உடன்பாடு இல்லை. பொய் இல்லாமல் வாழ வேண்டும். இந்த பொய்யானது அதற்கான பொருள் என்ன என்பது நாம் யாரும் தனியாக கூப்பிட்டு சொல்ல தேவையில்லை. ஏனென்றால் எல்லோருமே பொய் பேசுபவர்களாக இருக்கிறார்கள். பொய்யை தவிர்த்தல் என்பது ஒரு அரிய செயலாகவே பலருக்கும் இருக்கிறது. பொய்க்கு எதிர்பதம்தான் மெய். மெய் என்பதற்கான பொருளும் எல்லோருக்கும் தெரியும். உண்மைக்கு எதிர்ச்சொல்லே பொய். உண்மை மெய் எல்லாம் ஒன்றுதான். இந்த பொய் எதெல்லாம் பொய்? இந்த பொய் எங்கெல்லாம் வெளிப்படும்? இந்த பொய்யை நாம் எந்தெந்த சூழலில் பயன்படுத்துகிறோம்? இப்படி பல்வேறு கோணங்களிலே வள்ளுவரும் சிந்தித்து பார்த்திருக்கிறார். இந்த பொய் என்கிற சொல்லை 16 குறட்பாக்களில் வள்ளுவர் கையாண்டிருக்கிறார். இந்த பொய் அது சார்ந்த அதிலிருந்து உருவாகிற பிற சொற்களையும் சேர்த்து. பொய் என்றால் என்ன? இது பொய் எப்படி வெளிப்படும்னா வார்த்தைகளால் வெளிப்படுகிறது. உண்மையை மறைத்தல் தான் பொய். அதை மறைத்து வேறொரு வார்த்தைகளில் சொல்வது எல்லோரும் பயன்படுத்தக்கூடியது. வள்ளுவர் இந்த பொருளிலும் பொய்யை அவர் கையாள்கிறார், பொய் என்கிற சொல்லுக்கு. இன்னொரு இடத்துல தப்பாமல் செய்யத்தக்கது அப்படிங்கிற ஒரு பொருளையும் ஒரு இடத்தில் அவர் கையாள்கிறார். குற்றம் அல்லது தவறு அல்லது வேறொரு இது தொடர்பான இதுக்கு நெருக்கமான ஒரு பொருளிலும் பொய் என்கிற சொல்லை எடுத்திருக்கிறார். செயற்கை என்கிற ஒரு பொருளையும் இந்த நோக்கத்திலையும் வள்ளுவர் சிந்தித்திருக்கிறார். எல்லாம் ஒரே சொல்லு தான் பொய். அது இடம் நோக்கி அந்தந்த பொருளை நாம் எடுத்துப்போம். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கம் என்று கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் அவர் சொல்கிறார். அங்கே பொய் தீர் ஒழுக்கம் என்கிறார். பொய்யே இல்லாத அது ஒழுக்கம். பொய் தீர்ந்தது, பொய் இல்லை, அது உண்மைன்னு அர்த்தம். அந்த மெய்யான ஒழுக்க நெறி நின்றார் மட்டுமே நீடு வாழ்வார் என்று சொல்கிற போது அங்கே பொய் தீர்ந்த என்கிற இடத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். இன்னொரு இடத்துல தப்பாமல் பெய்யும் அப்படிங்கிற ஒரு இடத்துல மழை பெய்யுன்றதுக்கு விண்ணின்று பொய்ப்பின், இன்றி என்கிற சொல்லே இன்றுன்னு இந்த இடத்துல திரிஞ்சு வந்திருக்கு. ஒரு இன்றுங்கிறது ஒரு வினையச்சந்தான். அது இப்போ இந்த இடத்துல இன்று. விண் நின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. இப்போ வானம் மழை பெய்யலை, பொய்த்து போச்சு. மழை இல்லாமல் போனதுக்கு பொய்த்து போனது என்று நம் பேச்சு வழக்கிலும் சொல்லுவோம். அது நடக்கலைன்ற பொருளில். இப்போ மழையே பெய்யலை, என்ன நடக்கும்? ஓராண்டு நாம் எப்படியாவது கொஞ்சம் சமாளிக்கலாம். 2 ஆண்டுகள் அது கொஞ்சம் ஒரு போராடி தான் கொஞ்சம் சமாளிக்கணும். தொடர்ந்து 12 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள்னு மழையே பெய்யலைன்னு சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னாக்க, உள்ளே, அதாவது இந்த பூமியின் உள்ளே வாழ்கின்ற எல்லா உயிரினங்களும் பசியினால் வாடும். மழை பெய்யலைன்னா புல்லு கூட முளைக்காது. இப்போ சாதாரண புல்லுக்கேன்னா பயிருக்கு இயற்கையாக நாம் வந்து யாருமே பொதுவாக யாரும் புல்லை வந்து அதுக்கு ஒரு நல்ல உரம் போட்டு அதுக்கெல்லாம் தண்ணீரை பாய்ச்சி இப்படி யாரும் பெரும்பாலும் வளர்ப்பதே இல்லை புல்லை. அது தாமாகவே வளர்ந்து விடுகின்றன அந்த புற்கள். ஆனால் பயிர் அப்படி இல்லையே, நமக்கு உணவை பெறுவதற்காக அதை நாம் வளர்க்கிறோம். அப்போ அந்த புல்லு கூட முளைக்காத ஒரு இடமாக, ஒரு நிலையாக, ஒரு காலமாக அது இருக்குமேயானால் என்ன ஆகும்? எப்போ நடக்கும்? மழை இல்லை. மழை இல்லைன்னா நீர் இல்லை. நீர் இருந்தால்தான் பயிரினங்களை நாம் வளர்க்க முடியும். அதனால் சொல்கிறார், விண் இன்று பொய்ப்பின் விரி நீர், கடல் சூழ்ந்த, பாருங்கள் எப்படி இது மழை பெய்யலை, ஆனால் கடல் சூழ்ந்ததாக இருக்கிறது. கடல் தான் மேகமாக ஆவியாகி, அந்த கடல் நீரே ஆவியாகி மேகமாகி மழை பொழியணும். இந்த விரி கடல், விரிந்த நீர் சூழ்ந்த இந்த அகன்ற பெரிய இந்த உலகத்தில் தொடர்ந்து பல ஆண்டுகள் மழையே பெய்யலைன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? விண்ணின்று பொய்ப்பீன் விரிநீர் வியன் உலகத்து உள்ளே நின்று கொண்டு எல்லா உயிரினத்தையும் பசியானது வாட்டும். அப்போ நமக்கு அதிகமாக தேவை எதுன்னா மழை தேவை. மிக அதிகமாக பெய்கிற போது தான் அதுவும் பெரும் தொல்லையாகி போகும். அது வான் சிறப்பதிகாரத்தில் அதை பற்றி அவர் சொல்வார். அங்கே பொய்த்து என்பது இல்லாமல் போனால் என்று ஒரு பொருளில் அந்த சொல்லை அவர் கையாள்கிறார். அதற்கடுத்தது, நாம் எது போலெல்லாம் தப்பு செய்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, பொய் பேசுகிற ஒரு குணம் இருக்குது. அவர் புறம் கூறுதல் அப்படின்னு ஒரு அதிகாரம், 20வது அதிகாரம், புறம் கூறுதல். மக்களிடையே இடையே இருக்கக்கூடிய குணங்களில் ஒன்று புறம் கூறுதல்.
புறம்னா வெளியேன்னு அர்த்தம், கூறுதல் அப்படின்னா சொல்லுதல்னு அர்த்தம். எப்போ சொல்கிறோன்னா, யாரை பற்றியாவது அவர் கண் முன்னாடி நிற்கிற போது அவரை வைத்துக்கொண்டே அவருடைய குற்றங்குறைகளை சொல்வது என்பது அது நியாயமான ஒரு மனுஷன் சொல்கிறான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் இல்லாத போது அவரை பற்றி பொய்யாகவோ அல்லது உண்மையாக இருந்தாலும் கூட அவரை பற்றி ஒரு பொய்யான சொற்களையோ அல்லது கூடுதலாக கொஞ்சம் சேர்த்தோ அவர் பற்றி ஒரு மதிப்பை குறைக்கும்படியாக சில சொற்களை சொல்லுதல் இருக்கிறதல்லவா, அதை நம்ம புறம் கூறுதல். கோள் மூட்டுதல் கூட இன்றைக்கி அதோட வகையில் தான். அவர் உண்மையிலே நல்லவராக இருப்பார், ஆனால் கொஞ்சம் அவரை பற்றி தவறான சில செய்திகளை அவர் இல்லாத போது வேறொருவரிடம் சொல்லுவார் அல்லவா, அதை நம்ம புறம் கூறுதல் அப்படின்னு சொல்கிறோம். கோள் மூட்டுவது போலத்தான். அவரை பற்றி ஒரு இழிவை, ஒரு தவறான ஒரு பிம்பத்தை இன்னொருத்தரிடம் கட்டமைப்பது புறம் கூறுதல். அறம் என்கிற ஒன்று இருக்கிறது. அந்த அறத்தை கெடுத்தால் பெரும் துன்பம் விளைவிக்கும். அறக்கடவுள் நம்மை தண்டிப்பான். இது பழந்தமிழருடைய நம்பிக்கை. இந்த அறத்தை குலைத்து நாசமாக்கிச்சு, அது ஒரு பெரிய பாதிப்பை எல்லோருக்கும் உண்டு பண்ணும். அறத்தை அழித்து பலருக்கும் துன்பத்தை செய்கிற அல்லவை செய்தல், அறம் அழி அல்லவை செய்தலை விட தீது எது, தீதே எது அப்படின்னாக்க புறநழி. அந்த ஆள் இல்லை, அவரை பார்த்து பொய்யான வார்த்தைகளை சொல்லி சிரித்து பேசி கிண்டல் செய்வது. புறநழி பொய்த்து நகை, பொய்யான பழி சொற்களை சொல்லி நகையாடுதல். அறநழி அல்லவை செய்தலின் தீதே, புறநழி பொய்த்து நகை. இப்படிப்பட்டவர்கள் உலகில் இருக்கிறார்கள். நண்பர் மாதிரி பழகுகிறார்கள். அந்த நண்பர் இல்லாத சூழலிலே வேறு ஒருவரிடம் அவரை பற்றி பொய்யாக புனைந்து வெவ்வேறு செய்திகளை பழி செய்து பழி அவருக்கு ஏற்படும்படியாக சில சொற்களை சொல்லி பொய்த்து நகையாடுதல் அவ்வளவு கொடிது என்று புறங்கூறாமையிலே சொல்கிறார். இன்னொரு இடத்துல இன்னும் கொஞ்சம் கோபத்தோடு கூட அவர் சொல்கிறார். புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின், இப்படி புறத்தை புறமாக பேசி புறம் கூறி பொய்த்து உயிர் வாழ்வதை விட செத்து போகிறதே நல்லதான். சாதல். எவ்வளோ தூரம் ஒரு கோபத்தோடு அவர் சொல்கிறார் பாருங்க. புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும்.
அது செத்தே போயிடுறா, எதுக்குடா புறங்கூறுற என்று அந்த இடத்திலே அவர் கடுமையாக சொல்கிறார். வாய்மைன்னு ஒரு அதிகாரம் எழுதியிருக்கிறார். 30வது அதிகாரம் வாய்மை. இந்த வாய்மை உண்மையின் சிறப்புகளை எல்லாம் எடுத்து சொல்லுகிற ஒரு அதிகாரம். உண்மையைத்தான் நாம் பேச வேண்டும், உண்மையோடு தான் நாம் வாழ வேண்டும் என்றெல்லாம் வலியுறுத்தி சொல்கின்ற குரட்பாக்கள். அதில் கூட சில இடங்களில் பொய் என்கிற சொல்லை அந்த இடத்துலையும் கையாள்கிறார். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்த்த நன்மை பயக்கும் எனின் என்று ஓரிடத்தில் சொல்கிறார். பொய் இல்லாமல் யாராலும் வாழ முடியாது என்பது அவர் பார்த்த அனுபவித்த ஒரு உண்மை. சில பேர் உண்மையை எவ்வளோ தூரம் முடியுமோ அவங்க வாழ்க்கையில் 90% மேலே, கிட்டத்தட்ட 100% கூட, கிட்டத்தட்ட தான், முழுமையாக இல்லை. ஹரிச்சந்திரன் அவருடைய வாழ்க்கையில் ஒரு முறை கூட பொய்யே சொல்லவில்லை. அப்படிப்பட்டவர்கள் மிக அரிது தான். ஆனால் பொய் பேசக்கூடாது என்ற உறுதியோடு வாழ்பவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், இந்த உலகில் இருக்கிறார்கள். எவ்வளவு நெருக்கமாக உண்மையோடையே வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழல் வாழ்க்கை நடக்கிற போது சில சந்தர்ப்பங்களில் பொய் சொல்வது போல சூழல் ஏற்பட்டுவிடும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு நண்பர் வீட்டுக்கு வருகிறார். அவர் வீட்டில் அவரை உபசரிக்கிறாங்க. அவர்கள் குடிப்பதற்கான ஒரு பானத்தை கொடுக்குறாங்க. அப்புறம் குடிப்பதற்கான சில உணவை தராங்க. சாப்பாடு கூட சில பேர் போடுறாங்க. இப்போ போடும்போது சாப்பிடும்போது அதில் ஏதாவது ஒரு குறை இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு தேநீர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் சர்க்கரை போட மறந்துருக்கலாம் அல்லது குறைவாக இருக்கலாம். வாங்கி அதை குடிக்கிறவர் அவங்க கேட்பாங்க, நாங்கள் சரியாக இருக்கா, போதுமா, எல்லாம் சரியாக இருக்கான்னு சொன்னாக்க, என்னங்க சர்க்கரையை போடலை அப்படின்னு சொல்வதை அநாகரிகமாக அவர் கருதுவார். அப்போ என்ன செய்வார்? அது அநாகரிகமாக கருத போகிறாங்களே என்பதற்காக நல்லா இருக்குங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா உண்மையில் அது இல்லை என்பது அதை அருந்துபவருக்கு தெரியும். ஆனால் கொடுத்தவருடைய மனம் வாடக்கூடாது என்பதற்காக மோப்பக்குழை மணிச்சம்பவர் அதுபோல் வாடிடுமே அப்படிங்கிறதுனால இவர் அங்கே பொய்யை சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிறார். அவர் சொல்ல வந்தது உண்மை இல்லை, அது பொய் தான். ஆனால் இந்த பொய் இன்னொருத்தரை பாதிக்கவே பாதிக்காது. சர்க்கரை கொஞ்சம் குறைவு, நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு கொஞ்சம், இது உண்மை இல்லை, ஆனால் இந்த பொய்யாக இருந்தாலும் கூட இது உண்மையை போலத்தான். ஏனென்றால் அந்த பொய் இன்னொருத்தரை அது பாதிப்பு அடைய வைக்கும். இப்போ நண்பரை பார்த்து நண்பர் இல்லாத போது நண்பரை பற்றி ஒரு பொய்யான சில செய்திகளை சொல்கிறார் போது அது இன்னொருத்தரிடம் அந்த இல்லாத அந்த நபரை பற்றி ஒரு தவறான ஒரு பிம்பத்தை அது கட்டமைத்து விடும். அதனால் அவர்கள் இருவரும் எப்படி பழகுவார்கள் பின்னால் அது யாருக்கும் தெரியாது. அதனால் அவர்களிடையே ஒரு மனக்கசப்பு கூட தோன்றலாம். உனக்கு தெரியுமா, நீ இல்லையே அப்போ அவர் என்ன தெரியுமா சொன்னா உன்னை பற்றி அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிவிடலாம். அதனால் இவர் அவரை பற்றி எப்படியெல்லாம் ஒரு கட்டமைத்துக் கொள்வார் மனத்துக்குள்ளே. அதனால் அது ஒரு பாவச் செயலாக போகும். ஆனால் இந்த இடத்துல அப்படி இல்லை, இன்னொருத்தருக்கு அது பழியும் ஏற்படவில்லை, எந்த விதமான காயம் மனக்காயம் கூட அது ஏற்படவில்லை என்கிற போது இது இத்தகைய பொய் கூட உண்மையின் இடத்திலே அது நிற்கும். பொய்மையும் வாய்மை இடத்த. எப்போ இதுவும் வாய்மை மாதிரி தான். இப்படிப்பட்ட பொய்கள் எப்போ புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின், நன்மையை அது தருமே என்று சொன்னால். இதுக்கு வேடிக்கையாக கூட சிறு வயசில் சின்ன சின்ன கதைகளை நீங்களும் படித்திருப்பீர்கள். ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு முனிவர் ஒருவர் காட்டிலே தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு கொடிய விலங்கு மானை வேட்டையாடுவதற்காக அது வருகிறது. அந்த மான் முனிவர் உட்கார்ந்த அந்த பின்புறமாக போய் அது ஒளிந்து கொள்கிறது. தேடி வந்த அதை வேட்டையாடுவதற்காக ஒரு வேடனே வந்திருக்கிறான் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். வேட்டையாட வந்திருக்கிறான். அவன் வந்து இந்த முனிவரிடம் கேட்கிறான். அந்த வேடன் கேட்கிறான், முனிவரே இந்த இடத்துல ஏதாவது மான் வந்துதா அப்படின்னு அவர் கேட்குறான். நான் வேட்டையாடிட்டு வந்தேன், இந்த பக்கமாக போச்சு, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறான். முனிவருக்கு தெரியுது அவருக்கு பின்னாடி தான் அது ஒளிஞ்சிருக்குன்னு. ஆம் அப்படின்னு அவர் உண்மையை அங்கே சொல்லிட்டார்னா அங்கே கொல்லப்படக்கூடியது மானாக இருக்கும். இப்போ இந்த மானின் உயிரை காக்கணும் அப்படின்னு இவர் நினைக்கிறார். தன்னுடைய எப்படி இருந்தாலும் வேடன் வேறொரு விலங்கையாவது தேடி அவன் கொன்று விடுவான், அது நமக்கு அதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆனால் இப்போது முனிவர் உண்மையை சொல்ல வேண்டுமா பொய்யை சொல்ல வேண்டுமா என்கிற ஒரு நிர்பந்தம் வந்து விடுகிறது. உண்மையை சொன்னால் மானுக்கு அது உயிரை, மானுடைய உயிர் அங்கே பறிபோகும், அது ஒரு பெரிய பாவமாக போயிடும். பொய்யை சொன்னால் இந்த மானின் உயிரை காப்பாற்றலாம். இல்லையப்பா நான் சரியாக கவனிக்கலையே எதுவும் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு உயிரை காக்கின்ற ஒரு இடமாக இருப்பதனால, இப்படி குற்றம் நீங்கியதாக இருப்பதனால இது கூட உண்மையை சொன்னது போலத்தான் என்று சொல்வார்கள். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்த்த, புரைனா குற்றம், குற்றம் தீர்ந்த அது ஒரு நன்மையை பயக்குமே, ஆனால் அதுவும் உண்மை போலத்தான் என்கிறார். பிறகு இன்னொரு இடத்துல சொல்றார், இந்த பொய் ரெண்டு விதத்தில் இருக்குது. இப்போ முனிவர் சொன்னது உள்ளத்திலிருந்து சொல்கிற ஒரு பொய் இல்லை, வெறும் தொண்டையிலிருந்து வருகிற ஒரு பொய்யாக தான் இருக்குது. உள்ளத்தில் எந்த காலத்திலும் ஒரு பொய் இருக்கக்கூடாது. உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின், எல்லாருக்கும் ஒரு சாட்சியாக இருப்பது அவரவர்களுடைய மனசாட்சி தான். அதனால் இந்த மனசாட்சி எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த மனசுக்கு தெரியும் நாம் உண்மையை சொல்கிறோமா, உண்மை இல்லாமல் வாழ்கிறோமா. நம்முடைய ஒழுக்கமும் உண்மையானதாக இருக்க வேண்டும், பொய்யானதாக இருக்கக்கூடாது. உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின், அப்படி வாழ்ந்தார். உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளனாக இருப்பான். உலக பல காலத்துக்கு போற்றும். இன்று ஹரிச்சந்திரனை பற்றி பேசுகிறோம். ஹரிச்சந்திரன் வாழ்ந்த காலம் எப்போதும் மகாபாரதம், அது ஏதோ ஒரு பெரிய காலம், 2500 3000மோ 5000மோ ஏதோ ஒரு பெரிய காலம், நீண்ட காலத்துக்கு முன்னால் வாழ்ந்தவன் ஹரிச்சந்திரன். இந்த ஹரிச்சந்திரனுடைய நாடகத்தை பார்த்து தான் மகாத்மா காந்தி அவர்கள் கூட இனி தன்னுடைய வாழ்க்கையிலே எந்த நேரத்திலும் பொய் சொல்லக்கூடாது என்கிற மன உறுதியை பெற்றதாக சொல்வார். எப்போதோ வாழ்ந்த ஹரிச்சந்திரன் இப்போதும் கூட மக்கள் மனதிலே இருக்கின்ற நிலையை பார்க்கிறோம். அதனால் சொல்றார், உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எப்போதும் அவன் தங்கி கொண்டவனாக இருப்பான். ஆக மனதறிந்து எந்த நேரத்திலும் பொய் சொல்லக்கூடாது. இன்னொரு இடத்துல ஒரு அளபடை, ஒரு அடுக்கு தொடராக கூட சொல்றார், பொய்யாமை பொய்யாமை ஆற்றின், பொய்யே சொல்ல போதில்லை, நான் இப்படி தான் உண்மையோடு தான் இருப்பேன் என்று சொன்னாலே போதும். இதற்காக சிறப்பாக ஏதாவது அறச்செயல்களை செய்யணுமா அப்படின்னா எதுவும் தேவையில்லை. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று என்கிறார். இதற்காக தனியாக போயிட்டு அறம்லாம் செய்யணும்னு அவசியமே கிடையாது. உண்மையோடு இரு, வேற எந்த அறமும் செய்யக்கூட தேவையே இல்லை. அறம் செய்வது இன்னும் கூடுதல் சிறப்பு, செய்யலைனாலும் தப்பு இல்லை. பொய் இல்லாமல் வாழ்கிறான் அதுவே போதும். பொய்யாமை பொய்யாமை அப்படின்னு ஒரு ரெண்டு அழகாக சொல்றார். அதுக்கு இணையாக செய்யாமை செய்யாமை என்கிறார். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. இன்னொரு இடத்துல இதே அதிகாரத்தில் இதான் சொல்றார், பொய்யாமை அன்ன புகழ் இல்லை என்பார். உண்மையான புகழ் எதுன்னா பொய் சொல்லாது வாழ்தலே தான். பொய் சொல்லாமல் வாழறோம், அதுவே போதும். எய்யாமை எல்லா அறமும் தரும். முயற்சி அதற்கான எல்லா விதமான அறச்செயல்களையும் தந்துவிடும். அதனால் பொய்யாது நாம் வாழ வேண்டும். அப்போது இந்த பொய்க்கு எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு ஒரு இழிவு இருக்குது, பொய் இல்லாத மெய்க்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது, இந்த ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு அவர் சொல்கிறார். எது உண்மையான ஒளி? எல்லோரும் ஒளியோடு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒளி என்பதற்கு புகழ் என்று ஒரு பொருளும் இருக்கிறது.
எது உண்மையானது அப்படின்றதுக்கு அவர் சொல்கிறாரு, எல்லா விளக்கும் விளக்கு அல்ல, எல்லா விளக்கும் கூட விளக்காக இருக்காது. சான்றோர்க்கு எது? பொய்யா விளக்கே விளக்கு. சான்றோர்களுக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இன்னொரு இடத்துல அவர் சொல்வார், இந்த பொய் சொல்லாது இருத்தல் என்பது எந்த வரிசையில் வைக்கலாம் அப்படின்னு அவர் எண்ணி பார்த்துட்டு அவர் சொல்லுவார், பிற உயிர்களை கொல்லுதல் என்கிற ஒரு பாவச் செயல் இருக்குது, அப்படி கொல்லாது இருத்தலே புண்ணிய செயல். இது அவருடைய கருத்து. பிற உயிர்களை கொல்லக்கூடாது, கொல்லாமைன்னு ஒரு அதிகாரமே போட்டிருக்கிறார். அங்கே அவர் என்ன சொல்கிறாரு, ஒன்றாக நல்லது கொல்லாமை என்கிறார். கொல்லாது இருப்பது தான் நல்லது. அது முதன்மையான இடத்துக்கு வைக்கிறார். அதற்கு அடுத்த இரண்டாவது வரிசையில் எதை வைக்கலாம் அப்படின்னா, பொய் சொல்லாது இருத்தல். ஒன்றாக நல்லது கொல்லாமை, மற்று அதன் பின்சார பொய்யாமை நன்று. கொல்லாதிருத்தல் சிறந்தது, அது முதல் நிலை. அதுக்கு பின்னாடி எது வரிசையில் வைக்கலாம் அப்படின்னா பொய் சொல்லாது இருத்தல். ஏன்னா ஒரு பொய் சொன்னால் இந்த பொய் பல்வேறு குட்டிகளை போட்டுக்கொண்டே போகும். ஒரு பொய்யை மறக்க இன்னொரு பொய் சொல்லணும், ரெண்டாவதாக சொன்ன பொய்க்கு இன்னொரு ஒரு பொய்யை சொல்லணும். இப்படி ஒரு பொய் இன்னொரு பொய்யை உருவாக்கி கொண்டே போகும். ஆனால் உண்மையாக இருந்தால் எப்போதும் அந்த உண்மைக்கு வேறொன்று மாற்று இருக்கவே முடியாது. ஒரு உண்மை எப்போதும் உண்மையாகத்தான் இருக்கும். ஒருவர் ஒரு முறை உண்மையை சொல்கிறார் என்றால் இரண்டாவது முறையும் அதைத்தான் சொல்லியாக வேண்டும், வேறு எதுவும் புதுசாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் பொய் அப்படி இல்லை. ஏன்னா உண்மையை சொல்பவன் மறக்கணும்னு அவசியம் கிடையாது. பொய் சொன்னவன் மறந்துடுவான். ஏன்னா நிறைய பொய் சொல்லிட்டு இருக்கான், எந்த பொய்யை யார்கிட்ட சொன்னோன்னு கூட அவங்களுக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் அவர் சொல்கிறாரு, கொல்லாது இருத்தல் மிகச்சிறந்த அறம், அதற்கு அடுத்த நிலையில் இருப்பது பொய் சொல்லாது இருத்தல். எப்படி சான்றோர்க்கு எது இந்த பொய்யா விளக்கு அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது மாதிரி இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, இந்த பொருள் செயல் வகை அப்படின்னு ஒரு அதிகாரம். அங்கே அவர் சொல்கிறாரு, பொருள் என்னும் பொய்யா விளக்கம்ங்கிறாரு. செல்வம் தான் உண்மையானவே ஒரு மிகச்சிறந்த ஒளி விளக்கு. பொருள் செய்யணும், செய்க பொருளை அப்படின்னு சொல்வார். எதிரிகளை அழிப்பதற்கு எப்போதும் செல்வத்தை சேர்த்து வச்சுக்கணும். ஒரு போர்க்களத்துக்கு போகிற அரசன்னா செல்வம் இல்லாமல் அவன் படைபலத்தை கூட பெருக்கிக் கொள்ள முடியாது. அதனால் செல்வம் எல்லோருக்கும் தேவைதான். அதனால் அவர் சொல்கிறாரு, பொருள் என்னும் பொய்யா விளக்கம். பொருள் இருந்தால் போதும், அது நல்ல ஒளியை நமக்கு தந்துவிடும். எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் அது நமக்கு பெற்று தந்துவிடும். அதனால் பொருள் செயல் வகை என்ற அதிகாரத்தில் அவர் சொல்வார், பொருள் என்னும் பொய்யா விளக்கம். அது என்ன செய்யும்? இந்த வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு என்ன சொல்லலாம்? இருள் அறுக்கும். எல்லா விதமான இருளையும் அறுத்துரும். நம்ம பேச்சு வழக்கு சொல்லுவாங்களே, பணம் பாதாளம் வரைக்கும் பாயுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருள் அறுக்கும் எண்ணிய தேயத்து சென்று, நினைக்கிற இடங்களுக்கெல்லாம் போயிட்டு எல்லா இருளையும் அழித்துவிடும். செல்வம் தேவை, அதனால் செல்வத்தை சேர்த்து கொள்ளுங்கள். அங்கே அது பொய்யா விளக்கு என்று செல்வத்தை சொல்வதற்கு பயன்படுத்துகிறார் வள்ளுவர். இன்னொரு இடத்துல ஒரு மிகச்சுவையாக அவர் ஒரு இடத்துல அவர் சொல்வார், பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை வினை மேற்கொளல். பேதை என்பதற்கு அறிவு குறைந்தவர். பேச்சு வழக்கில் முட்டாள் என்று சொல்கிறோம், மூடன் என்றெல்லாம் சொல்கிறோம். இந்த அறிவு குறைந்தவர்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்யணும். கை என்பதற்கு செயல்னு ஒரு பொருள் இருக்குது. அதனால தான் அவர் கை அறியாங்கிறாரு. என்ன வேலை செய்யுதுன்னு தெரியல, தெரிஞ்சிருந்தால் சரியாக செய்வார். அவருக்கு தான் என்ன வேலை செய்யணும்னு தெரியல. கை அறியா பேதை, அவன் அறிவில் குறைந்தவன். அவன் ஒரு காரியத்தை செய்யணும், அவன் வினையை மேற்கொள்கிறான், செயலை அவன் மேற்கொள்கிறான். என்ன வேலை செய்யணும்னு தெரியல, ஆனால் அவனோ வினையை மேற்கொண்டு செய்து கொண்டிருக்கிறான். அப்படி செஞ்சால் என்ன நடக்கும் என்பதற்கு அவர் சொல்கிறாரு, பொய் படும், அதை ஒழுங்காக அவன் செஞ்சு முடிக்க மாட்டான். அது மட்டுமா அப்படின்னா அதோடு சேர்த்து அவனே ஒரு சிக்கலில் போய் மாட்டிப்பானான். அதற்கு அவர் சொல்கிறார், புனை பூணும். புனை என்பதற்கு கையிலே மாட்டுகிற விலங்கு என்று ஒரு பொருள் இருக்கிறது. அது சிறை என்று கூட சொல்லலாம். அதுக்கு இந்த சிக்கலுக்குள்ளே அவன் மாட்டிக்கொள்வான். புனை பூணும்னு. பொய்யா போவது மட்டும் இல்லை, அவனே சிக்கலில் மாட்டிப்பான். ஆக பேதையானவன் அவன் ஒருத்தன் ஒரு செயலை செய்யணும், ஆனால் அவனுக்கு அது எந்த செயல் செய்கிறோன்னு தெரியாது. அப்படி அவன் செஞ்சிட்டா அவன் இப்படி மாட்டிக்கொள்வான். இன்னொரு இடத்துல அவர் சொல்றாரு, விலை மாதுகள் தங்களை விற்கின்ற பெண்கள் வரைவின் மகளிர் என்பார். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? அவர்கள் அவர் வருகின்ற ஆண்களை எல்லாம் தழுவிக்கொள்வார்கள். அவர்கள் அன்போடு அவர்கள் தழுவிக்கொள்வதில்லை. அவர்கள் தழுவல் அத்தனையுமே பொய் தான். உண்மை போல அவர்கள் காட்டுவார்கள், ஆனால் அவர்கள் செய்கின்ற அத்தனை செயலும் பொய் தான். அதனால் அது பொய்மை முயக்கம் என்பார். எதனாலன்னா அவர்கள் பொருளுக்காக தங்கள் உடலையும் விற்கக்கூடியவர்கள். பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம்.
அது இருட்டறையில் ஒரு பிணத்தை தழுவிக்கொள்வது போல என்று சொல்கிற போது அங்கே அவர் பொய்மை முயக்கம் என்கிற ஒரு சொல்லை அவர் கையாள்வார். இது உளவியல் சிந்தனையோடு இந்த குறளை கூட நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். பொருள் கொடுத்து பொய் மேற்கொளின், இன்னொரு இடத்துல சொல்வார், பொய்யைத்தான் பலரும் மேற்கொண்டு அவர்கள் போகிறார்கள். எதற்காக? பொருளை கெடுத்து, பொருளை கெடுக்க போது பொருள் கெடுத்து பொய் மேற்கொளின், அதற்கடுத்தது அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. சூது ஆடுகிறான், பொருளை கெடுக்கிறது, பொருளை அது கெடுத்துரும். சூது ஆடுகிற போது பொருளை இழக்க வேண்டியிருக்கும். பிறகு என்ன நடக்க போகுது? அருள் எல்லாவற்றையும் அது கெடுத்துரும். அதோடு சேர்த்து என்ன? அல்லலை தவிர அந்த சூது வேறு எதையும் தராது. இப்படி பல்வேறு கோணங்களில் பொய்யை பற்றி வள்ளுவர் சிந்தித்திருக்கிறார். ஏற்ற இடங்களில் பொய் பொய் பொய், அது ஒரு பொய்யா விளக்காக இருக்கிறது. சான்றோர் அதை உயர்ந்ததாக, பொய் சொல்லாது இருத்தலே சிறந்ததாக கொள்வார்கள். சூது ஆடுபவர்கள் அவருடைய பொருளை கெடுக்கக்கூடியதாக இருக்கும், பொய் சொல்லக்கூடியதாக அமையும், பாவச் செயல்களை செய்யக்கூடியதாக அதை அமைத்துவிடும். சூது ஆடுபவர்களுக்கு செல்வம் சேர்த்தால் அது எல்லா இடங்களிலும் கொண்டு போய் சேர்க்கும் என்கிறார். புறம் கூறி பொய்த்து அப்படி வாழக்கூடாது என்பார். இன்னொரு இடத்துல காமத்துப்பால் சொல்வார், பொய் காய்வு, பொய்யாக கோபம் கொள்ளுதல் என்று வேறொரு இடத்திலே சொல்வார். இப்படி ஏற்ற இடங்களில் பொய் என்று சொல்லை அடையாகவும் பொய் சொல்லாது இருத்தலின் சிறப்பை சொல்வதாகவும் வள்ளுவர் கையாண்டிருக்கிறார். வள்ளுவர் சொன்ன அந்த குறட்பாக்களை பலமுறை சிந்திப்போம். அவருடைய நல்ல சொற்களையும் அர்த்தங்களை புரிந்து கொண்டு அவர் வழி நடப்போம். மீண்டும் சந்திப்போம்.